அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் விரும்பியதை அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இதை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். அதை பற்றிய ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவனாக இருக்கிறான். எவர் ஒருவர் இதை காலையிலும் மாலையிலும் ஏழு முறை ஓதுகிறாரோ இம்மை மற்றும் மறுமையில் அவர் விரும்புவதை அல்லாஹ் வழங்குவான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு ஹதீஸாக இருக்குது பாருங்கள். நம்ம நிறைய அமல்களை தேடி போயிட்டுருக்கோம். ஆனால் நமக்கு இலகுவான முறையில் நம்முடைய துவாக்கள் எல்லாமே கபூல் ஆகுவதற்கு நமது நபியவர்கள் பல வழிகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக பின்பற்றினாலே போதுமானது, நம்முடைய அனைத்து துவாக்களுமே நமக்கு நிறைவேறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் காலையிலும் மாலையிலும் நம்ம ஏழு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நாள் முழுவதும் நம்ம விரும்புகிறது எல்லாமே அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஃபஜ்ருக்கு பிறகும் மக்ரீபுக்கு பிறகும் இந்த துவாவை நீங்கள் ஏழு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஒருபோதும் அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை மறுக்க மாட்டான். நிச்சயமாக உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை நாம் ஒவ்வொருவரும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நம்முடைய அனைத்து இம்மை மறுமையின் தேவைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.